ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணுரூபாய விஷ்ணுவே சிவரூபிணே நமஸ்தே சிவ விஷ்ணுரூபாய நமஸ்தே சர்வரூபிணே. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமரன். இந்த நாள்ல நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஜாதகத்துல ஒருத்தருடைய ஹாரஸ்கோப்ல பாத்தீங்கன்னாக்க வாஸ்து, அப்போ அந்த வாஸ்து எப்படி அவங்களுக்கு ஜாதகத்துல இருக்குது அப்படிங்கிறத நம்ம பத்தி பார்க்கலாம். இப்போ முதல்ல வாஸ்து புருஷன்னா யாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள பரந்தாமனின் அம்சமானவர் தான் இந்த வாஸ்து பகவான். அப்போ இந்த வாஸ்து பகவான் ஒரு வீட்டுல வாஸ்து சரியில்லை அப்படின்னாக்க அவர் எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுப்பாரு அப்படின்னாக்க, ஒவ்வொரு கிரகத்துக்கும் காரகத்துவம் உண்டு. அந்த காரகத்துவத்திற்கு தகுந்தாற் போலான பிரச்சனைகளை வந்து அவர் கொடுப்பாரு. பொதுவா திசைகள் வந்து 8 இருக்கு. அப்போ வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த திசைகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் வந்து காரகத்துவம் வைக்குது. அப்போ அந்த காரகத்துவத்திற்கு தகுந்தாற் போல ஒரு வீட்டை பொறுத்தளவுல வந்து வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எந்த பகுதியில் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னாக்க, அந்த ஜாதகருடைய ஜாதகத்துல எப்படி அமைப்பு இருக்குதோ அது மாதிரியான பிரச்சனைகளை அங்க கொடுத்துரும். இல்ல நல்ல நிலையில இருக்குன்னா அவங்களுக்கு ஏற்றமான வாழ்க்கைய வாஸ்து பகவான் கொடுத்துருவாரு. பொதுவா வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த வாஸ்து பகவான் சொல்லக்கூடியவர் ஒவ்வொரு கட்டத்திலையும், ஜாதக கட்டத்திலையும் பொதுவா பார்த்தீங்கன்னாக்க சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி போன்ற நாட்களில குறிப்பிட்ட தேதிகள்ல வந்து கண் விழிப்பார். அப்போ அவரு கண் விழிக்கக்கூடிய அந்த 30 நொடிகள் காலண்டர்ல எடுத்து பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள்னு போட்டிருக்கோம். அந்த வாஸ்து நாள்ல காலை வேளையில எவ்வளவு நேரத்துக்கு இருக்கு அந்த வாஸ்து நேரம் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க காலண்டர்ல. வருடாந்திர காலண்டர்கள்ல நிறையவே கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த வாஸ்து நாட்களில் நாம நம்ம வீட்டுல வந்து வாஸ்து பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்க நாம அதை சரி பண்ணிக்கணும். பொதுவாக வந்து வாஸ்து வந்து நம்ம வீட்டுல சரியில்லைன்னு சொன்னாக்க அது பண பிரச்சனை மட்டுமல்ல, நமது உடல்ல வந்து வியாதியமும் அது கொடுத்துரும். நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அது நமக்கு கொடுத்துரும். பொதுவாக வந்து ஒருத்தர் வந்து ஒருத்தருடைய வீட்டுல வந்து வாஸ்து சரியில்லை, அவங்களுக்கு வடமேற்குல பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னாக்க வடமேற்கு பகுதியில பாத்ரூம் கட்டுவாங்க. இப்போ வடமேற்கு பகுதியில பாத்ரூம் கட்டுற இடத்துல ஏதாவது ப்ராப்ளம், ஹைட்டு கூடிடுச்சு, இல்லை ஹைட்டு வந்து கம்மியாயிடுச்சு, வீட்டை விட கம்மியாயிடுச்சு அப்படிங்கும்போது அந்த வீட்டுல அந்த வாஸ்து சம்பந்தப்பட்டவருக்கு வந்து பிரச்சனைகளை கொடுத்துரும். எந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கும்னு சொன்னாக்க கேன்சர், ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அவங்களுக்கு அந்த வீட்டுல கொடுத்துரும். அப்போ ஒரு வீட்டுல வாஸ்து ரொம்பவே முக்கியம். அப்ப அந்த வாஸ்துவை நாம தெரிஞ்சுக்கணும். என்ன பண்ணா எது என்னெல்லாம் பண்ணணும்னாக்க நமக்கு வாஸ்து சரியா அமையும், நாம எப்படி ஒரு வீடு அமைக்கணும், எப்படி ஒரு மனையை வாங்கணும், வீடு எப்படி நம்ம அமைச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நல்ல வாஸ்து தெரியக்கூடிய அந்த வாஸ்து நிபுணர்களிடம் ஆலோசனை செய்து வீட்டை நம்ம அமைச்சுக்கிட்டோம்னாக்க நமக்கு ரொம்பவே அது நன்மை அளிக்கும். அதுபோல சரி, இப்ப வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம், இருந்து ஆகணும், வாடகை வீட்டில் இருக்கிறோம். சொந்த வீட்டில் இருந்தோம்னாக்க அந்த வாஸ்து பிரச்சனைக்கு தீர்வு நம்ம வந்து எடுத்துடலாம். இடிச்சு மாற்றி அமைச்சு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு எப்படி கட்டணும், எந்த மாதிரி வீடு அமைக்கணும்னு சொல்லிட்டு நாம சரி பண்ணிக்கலாம். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த வாஸ்து பிரச்சனை வந்து என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி அங்க இருக்கும். எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் அந்த வீட்டில் தான் இருந்தாகணும், எங்களுக்கு அந்த வாஸ்து தோஷம் உண்டா இல்லையா அப்படின்னு கேட்டால் உண்டு. நிச்சயமாக அந்த அமைப்பின்படிதான் உங்களுக்கு அந்த வீடே இருக்கும். நீங்க குடியிருக்கக்கூடிய வீடு அந்த வாஸ்துவின் அமைப்புப்படிதான் அந்த வீடு உங்களுக்கு அமைஞ்சு கிடைக்கும். அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக ஒருவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க வடகிழக்கு பகுதியில ப்ராப்ளம் இருக்கு, குரு அஸ்தங்கம் ஆயிட்டாரு, வக்ரம் ஆயிட்டாரு அப்படின்னு சொன்னாக்கா அந்த பிரச்சனையை அவர் கொடுத்துருவார். குரு காரகத்துவம் வைக்கக்கூடிய பிள்ளைகளுக்கோ இந்த மனைவிக்கோ அந்த ஜாதக கட்டத்தின்படி யாருக்கு அந்த பிரச்சனை வருமோ அவங்களுக்கு கண்டிப்பா நிச்சயமாக அந்த பிரச்சனையை கொடுத்துருவார். பொதுவா வீடு அமைக்கிறவங்களுக்கு மாடிப்படி சரியா அமைக்கலனா கூட அந்த பிரச்சனை அங்க வந்துடும். இப்போ காரகத்துவம் ஒண்ணு ஒண்ணு பார்த்தீங்கன்னாக்க கிரகங்கள் அமைப்பின்படி தான் வந்து ஒருத்தருக்கு வீடு அமையுது. வாஸ்துபடி அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் அங்க நடக்குது. அப்போ நாம அந்த வாஸ்துவை தெரிஞ்சு அதன்படி நம்ம அமைச்சு அதுக்கு தகுந்தாற் போல செஞ்சுக்கணும். அப்படி இல்லைனாக்கா வாஸ்து பரிகாரம், இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நாட்கள்ல அந்த வாஸ்து பரிகாரத்தை நாம செஞ்சுக்கணும். அதை எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம ஒரு கணக்கு இருக்குது. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னாக்க இப்போ சித்திரை மாதம் 10ஆம் தேதி, அதற்கடுத்து வைகாசி மாதம் 21ஆம் தேதி, ஆடி மாதம் 11ஆம் தேதி, ஆவணி மாதம் 6ஆம் தேதி, ஐப்பசி மாதம் 11ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி, தை மாதம் 12ஆம் தேதி, மாசி மாதம் 20ஆம் தேதி. இந்த நாட்கள்ல தான் வந்து வாஸ்து பகவான் வந்து கண் விழிக்கிறார். இந்த கண் விழிக்கிற நேரத்துலதான் நம்ம அந்த வாஸ்து பூஜையை செஞ்சுக்கணும். அப்போ பொதுவா இந்த வாஸ்து பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் கடைகள்ல கிரகலட்சுமி போட்டோஸ் வந்து கிடைக்கும். கிரகலட்சுமி போட்டோஸ் வந்து கிடைக்கும். அந்த கிரகலட்சுமி போட்டோ வாங்கி நாம் குடியிருக்கிற வீட்டுக்கு நிலை வாசல், அதாவது தலைவாசல் சொல்லுவோம், தலைவாசலுக்கு மேல நாம போட்டோவை வைத்து தாமரை இலை மணிமாலைன்னு சொல்லி கேட்டால் கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி நம்ம போட்டு கற்பூர ஆராய்ச்சி காமிச்சு நாம அந்த கிரகலட்சுமியை நம்ம வீட்டுக்கு அழைச்சிக்கலாம். அப்போ அந்த கிரகலட்சுமி அழைக்கிறது மட்டும் அல்ல, ஒவ்வொரு இந்த வாஸ்து நாட்களிலும் நான் சொன்ன அந்த ஒவ்வொரு மாதம் இருக்கக்கூடிய அந்த வாஸ்து பகவான் கண் விழிக்கின்ற நாட்களில் மஞ்சள், குங்குமம், சந்தனம் பூ வாங்கி அந்த போட்டோவுக்கு வச்சு அந்த போட்டோ வைக்கிறதுக்கு ஒரு சிறிய மனை, அதாவது உட்காரக்கூடிய அந்த பலகையிலான அந்த மனை ஒன்று போட்டு அதுக்கு மேலே அந்த போட்டோவை வச்சு கிழக்கு நோக்கி தான் வந்து அந்த போட்டோவை வைக்கணும். பச்சை கற்பூரம் ஒரு 2 வில்லை, ஏலக்காய், லவங்கம், இது மூணையும் ஒரு செம்புல பாத்திரத்துல வந்து நாம முழுமையா நீர் எடுத்து முக்கால் பகுதி இருந்தால் போதும் நீர் எடுத்து அதற்கு உள்ள அந்த ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம் இந்த மூணையும் நாம வந்து அந்த நீர் அந்த செம்பில் இருக்கக்கூடிய நீருக்குள்ள போட்டு இந்த கிரகலட்சுமிக்கு நாம முன்னாடி வைத்து 2 அகல் விளக்கு, மண் விளக்கு வைத்து 27 முறை நாம வந்து ஓம் வாசுதேவாய நமக இந்த மந்திரத்தை நாம சொல்லி அந்த வாஸ்து நேரம் முடிவதற்கு உள் இந்த மந்திரத்தை சொல்லி நாம கற்பூர ஆராத்தி காண்பித்து அந்த போட்டோவுக்கு விளக்கு வச்சுட்டு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமாக பூஜை முடித்து ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமாக மறுபடியும் நாம் அந்த போட்டோவை எடுத்து அந்த தலைவாசலுக்கு நேரம் மேலேயே மாட்டி வைக்கலாம். இது ஒரு எளிய பரிகாரம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த வாஸ்து பிரச்சனை நம்ம வீட்டுல இருக்குதுன்னா கூட நம்மளால வந்து இடிச்சு கட்ட முடியாது. அப்போ அந்த பிரச்சனைகள் அகழுவதற்கு நாம் ஒரு வாஸ்து பகவானிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அப்போ நமக்கு அந்த பிரச்சனை மாறுமா அப்படின்னு கேட்டா மாறுது. நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் அதுதான். நாங்க வாடகை வீட்டுல இருக்கிறோம், எங்களுக்கு எப்படி நாங்க வாஸ்து நிவர்த்தி பண்ணிக்கிறது அப்படின்னு கேட்கும்போது நாம இந்த பரிகாரத்தை தான் அவங்களுக்கு நாம சொல்றோம். அதன் மூலமாக அவர்கள் அந்த பரிகாரத்தை செஞ்சு நிவர்த்தியானவர்களும் கூட உண்டு, அந்த பிரச்சனைக்கான தீர்வு ஆனவர்கள் கூட உண்டு. பிரச்சனைகள் அகன்றுவிடும். நம்ம குருவினால் இல்லை நமக்கு அந்த வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பாத்ரூம் பிரச்சனையினால் இருக்கக்கூடிய அந்த காரகம் வைக்கக்கூடிய அந்த கிரகத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அகன்றுவிடும். பொதுவாக ஒருவருக்கு வந்து வாசல் வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட திசையில் குடியிருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு அந்த செழிப்புங்கிறது வந்து நேச்சுரலாகவே இருக்கும். அப்போ அந்த நேச்சுரலான விஷயம் வந்து அவங்களுக்கு கிடைக்கல, மாறுது அப்படின்னாக்க அந்த குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும் அவங்களுக்கு அது சில கஷ்ட காலங்கள் வரும்போது நம்ம கொண்டு போய் சிரமமான சூழ்நிலைகள்ல உட்கார வச்சிட்டோம். காலம் அப்படித்தான். அப்ப நம்ம அதெல்லாம் தெரிஞ்சு நம்ம அதற்கு தகுந்தாற் போல நாம வந்து நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கணும்.
இப்போ மேற்கொண்டு நான் என்ன சொல்ல போறேன்னு கேட்டீங்கன்னாக்கா, இது போலதான் வந்து ஒரு மனை வாங்கும் பொழுதும் கூட நாம அந்த மனை ஒவ்வொரு ராசிக்கும் அந்த மனை வாங்கும் இடத்தில் உள்ள மண்ணை பொறுத்து அவருக்கு செழிப்பை கொடுக்கும். அப்போ அதையும் நம்ம கவனித்து தான் அந்த மனை வாங்கணும். இந்த மனை சம்பந்தப்பட்ட வீடியோக்களை வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதை நான் சொல்றேன். இப்போ அந்த வாஸ்துவுக்கான பரிகாரத்தை நீங்க எடுத்து செய்து உங்களுக்கு உண்டான அந்த வாஸ்து நிவர்த்தி செய்து உங்களது வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை, சுபிட்சமான வாழ்க்கையை கிடைக்க எல்லாம் உள்ள எம்பெருமான் சிவபெருமானை வணங்கி வாழ்க வளமுடன். வணக்கம். ஓம் நம சிவாய.